வணக்கம் மக்களே, குண்டடம் வார சந்தையில் இந்த வாரம் எந்த வகையான மாடுகளாக வந்திருக்குது, விற்பனை விலை எவ்வளோ அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், மணி 10:15 ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக ஆட்டோ தாங்க. இந்த வாரம் நிறைய மாடுகளாக வந்திருக்குது. அப்படியே ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா அதில் 1 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக வண்டி தாங்க. இப்போ சந்தைக்கு உள்ளே போயிட்டு எந்த வகையான மாடுகளாக வந்திருக்குது அப்படிங்கிற வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
புடியா நீ
வாங்க, கவுத்து வாங்கினா தானே தெரியும்.
கவுத்து வாங்கி பேசுங்க.
கவுத்து வாங்கினா
43 ரூபா கொடுப்போம்.
ஏன்னா 43 பால் எவ்வளோ இருக்குங்க?
பால் 5 நாள் 9 லிட்டர் வரும்.
நம்ம நீ கயிறு பிடிக்காட்டி நான் பாருன்னு நான் அவர்தான்
5 நாள் 9 லிட்டர் வரும்.
சொல்லுங்க சொல்லுங்க,
பால் 5 நாள் 9 லிட்டர் வரும்ண்ணா, கேரண்டி வரும்.
விலை சொன்னாதான்
அதான் சொன்னாராச்சும், நீங்கள் கேட்டீங்கன்னா சரி. எப்படி பிடிச்சிக்கிறீங்க?
நம்மளது அந்த மாடு தமாசு பேசுறது வேற.
எப்படி பிடிச்சிக்கிறீங்க?
அவர் கேட்டு சொல்லுங்க.
அவர் கேட்கமா, அவர் கேட்டால் உங்களை கேட்க சொல்கிறேன், உங்களை கேட்டால் அவர் கேட்க சொல்கிறேன்.
நம்ம இடத்த சொன்னா போதும்.
அதான் சொன்னமாச்சுண்ணா. சரி, பணையம் கூட பிடிச்சிக்கோங்க.
எந்த மாடு?
பொள்ளாச்சி மாடு தானே. ஆ
சரிங்களா?
காசுங்கண்ணா.
பல்லு எவ்வளோ பல்லு ஓட்டிருக்குது?
பல்லு முளைப்பல்லுங்க.
முளை பல்லுங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ வருஷங்களா இருக்குது?
நான் இதுக்கு ஒரு 4 வருஷம் இருக்குங்க.
4 வருஷங்களா?
4 வருஷம்.
விலை என்னென்ன சொல்கிறீங்க?
விலை 45 ரூபா சொல்லுதுங்க.
45ங்களா? இங்கே சந்தையில் விற்கல அப்படின்னா உங்களை ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாமா?
ஆ, ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாங்க.
அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுண்ணா.
6385520566.
மறுபடியும் இன்னொரு டைம் மெதுவாக சொல்லுங்கள்.
63855205 66.
63855205 666 66.
66. ஆ. ஆ ம்
எப்படிண்ணா வியாபாரியாண்ணா?
வியாபாரி தாங்க.
வார வாரம் வருவீங்களா?
வார வாரம் வருவேங்க.
இந்த கண்ணுக்குட்டினா
கண்ணு அந்த மாட்டுங்கன்னு தானுங்க.
அது எவ்வளோ ரேட்டு? ரெண்டு சேர்த்தா சொல்கிறீங்களா ரேட்டு?
ரெண்டும் சேர்த்து தாங்க சார்.
ரெண்டு சேர்த்து தான்.
ஆமாங்க.
போன வீடியோவில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், அளவான சைஸில் நாட்டு மாடு வந்து ரேட் எவ்வளோ வரும் அப்படின்ட்டு. இது வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். விலை என்னன்னு கேட்கல வாங்க.
26க்குங்க.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
20 30 ரூபா சொன்னாங்க.
சரி சரி.
26க்கு வாங்கிச்சுங்க.
எத்தனை மாதத்துக்கு கண்ணுங்கண்ணா?
மாதம் கேட்கலிங்க, இன்னும் ஒரு 7-8 மாதத்துக்கு மேலே இருக்குங்க.
சரி சரி. இதுக்கு மாதிரி வீட்டில் வச்சுக்கிறீங்களா மாடு?
ஆ, ஆல்ரெடி இருக்குதுங்க. அவர் மாமாங்க, மாமனுக்கு வாங்கியிருக்குங்க.
நாட்டு மாடுங்களா? சரி
நம்மளதும் கன்று இருக்குது, அவரதும் கன்று இருக்குதுங்க.
சரி சரி. நாட்டு மாடு வச்சுக்கிறீங்களா?
ஆ, மாடு நாட்டு மாடும் இருக்குதுங்க. எல்லா மாடும் இருக்குதுங்க.
அந்த ரெண்டு விற்பனைக்காண்ணா?
ஆமாம் ஆமாம்.
பல்லு போட்டிருக்காண்ணா?
இது 4 பல்லு, அது பல்லு சேர்ந்து.
எத்தனை வருஷம்ண்ணா இருக்கு?
இதுக்கு 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சுங்க.
3 வருஷங்களா? இதுண்ணா
அது 3 இது போட்டிருக்கு.
3 இது போட்டாச்சுங்களா? விலை என்னண்ணா சொல்கிறீங்க?
ரெண்டு சேர்ந்து 1 ரூபா சொல்லு.
ரெண்டு சேர்ந்து 1 ரூபா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா அப்படியே?
9025124936.
ரெகுலராக வருவீங்களா?
ரெகுலர் எல்லா சந்தைக்கு வரும்.
எல்லா சந்தைக்குமே வருவீங்களா? ஓகே.
மனசு உடஞ்சி உட்காந்துக்காரு நீங்கள் அவரை போய். இந்தா புடி, இது சேர்த்தி புடி ரெண்டு. யாரு அந்த கடை வளசு. அதுக்கு அந்த பக்கம் நான் 6 கிளாஸ் இருக்கும்.
இப்போ வாங்கிட்டீங்களா விற்கிறீங்களா? எவ்வளோக்குங்க வாங்கினீங்க? இதுங்க 35ங்களா? அதுங்க வழக்கம் போலயே எருமை கன்றுகள் நிறைய வந்துருந்துச்சு இந்த வாரம். எருமை கன்றுகளோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோவில். அடுத்த வாரம் வந்து ஸ்பெஷலாக ஒரு வீடியோ எடுத்து எருமைகளுக்கு மட்டும் தனியாக வீடியோ போட்டுடலாம். எவ்வளோ வாங்கி வச்சேன்னா விற்கிறாங்களா? எவ்வளோண்ணா விலை?
எது ரெண்டு ஒன்றா?
இந்த கன்று
ஏன்னா
எவ்வளோண்ணா? 11. அது 13.
அது 13.
எத்தனை மாதத்துக்கு இருந்தது? எத்தனை மாதம் ஆச்சு?
அதெல்லாம்.
விலை 11,000, இன்னொன்று 13,000.
மக்களே, நான் வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது இது வந்து ஆடுன்னு நினச்சிட்டேன். பெரிய காதோட ஆடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட வந்து பார்க்கும்போது மாடு. இது வந்து என்ன வகையான கண்ணுக்குட்டின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து புதுசாக பார்க்குற இதைய.
இறங்காது, மேலே போ, ஒன்றா மேலே தான் போகும். அந்த கண்ணுக்குட்டிக்கு போய் கேட்டு பாருங்கப்பா. அந்த கண்ணுக்குட்டி என்ன 45,000 சொல்லுவாங்க. அந்த இழுத்துட்டு வர 45,000 சொல்லுவாங்க.
ஓ, கையில் இழுத்துட்டு இருக்கிறாரு அதுங்களா?
ஆ ஆ 45,000 சொல்லுவாங்க.
ஆ, அடேங்கப்பா.
அது நானும் கம்மியாக தான் சொல்கிறேன். அதுவுமே அவங்க 45,000 கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. அது வாங்கியாச்சாட்டுக்குது பாரு. பாவமா பல்ல பிடிச்சி பார்க்கறதுக்கு பாரு, மோக்கறதுக்கு பிடிக்கிறாங்க பாரு.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து கரெக்டாக சனிக்கிழமை காலையில் 11:30 மணிக்கு லைவ் போட்டிருந்தாங்க நம்ம சேனலில். ஒரு மணி நேரம் லைவ் ஓடிச்சு. அந்த வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த லைவில் வந்து சந்தையில் முழுக்க முழுக்க நம்ம கவர் பண்ணியிருப்போம். நீங்கள் இப்படியும் பார்க்கலாம். நம்ம சேனலுக்குள்ளே போய் லைவில் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்து வீடியோ வந்து லைவில் ஓடி இருக்கும். அப்படியும் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வாரம் எந்த மாதிரியான வீடியோவில் எடுக்கலாம் அப்படின்ட்டு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோ எடுத்து பதிவு பண்ணிடலாம். அடுத்தது நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.